உடலில் இரத்த சர்க்கரையின் அளவை குறைக்கவும் எடை குறைப்புக்கும் முக்கிய பங்கு வகிக்கும் கற்பூர புல் பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். கற்பூர புல் lemongrass என்று அழைக்கப்படுகிறது. இந்த கற்பூர புல் நம் உடலில் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் செரிமான பிரச்சனைகள் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கு சிகிச்சையளிக்க இந்த கற்பூர புல் பயன்படுத்தப்படுகிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால் உடலில் தொற்று நோய் பரவாமல் தடுக்க முடியும். இதில் ஃபோலிக் அமிலம், தாமிரம், தயாமின், இரும்பு மற்றும் துத்தநாகம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகின்றன. மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு இது வெகுவாக உதவுகிறது. இது தவிர தோல் மற்றும் கூந்தலை பராமரிக்க எலுமிச்சை புல் பெருமளவில் உதவுகிறது. தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெயோடு எலுமிச்சை புல் துளிகளை சிறிது கலந்து தோல் மற்றும் முடிகளில் தடவலாம். இதன் முக்கிய பங்கே நீரிழிவு எனப்படும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதுதான். கற்பூரப் புல்லை அப்படியே பயன்படுத்தலாம் அல்லது காய வைத்தும் பயன்படுத்தலாம். இது தவிர mooligai தேநீராகவோ கற்பூரப்புல் சாறுகள் இரத்த குளுக்கோஸ் அளவை கணிசமாக குறைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வை போக்க உதவும். இதுபோக நறுமண சிகிச்சையில் இது பிரபலமாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகள் மற்றும் தண்டுகளில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கற்பூர புல் எண்ணெய் ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இது பெரும்பாலும் சோப்புகள் மற்றும் பிற தனிப்பட்ட பராமரிப்பு வாசனைப் பொருட்களில் காணப்படுகிறது.